அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய விதியை மாற்றி அமைத்து நம்முடைய துவாக்கள் அனைத்திற்குமே அல்லாஹ் தாலா பதில் தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த திக்ரை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அந்த திக்ரானது ரஊஃபுர் ரஹீம். ரஊஃபுர் ரஹீம் அப்படிங்கிற ஒரு திக்ரு திருக்குரானில் பல இடங்களில் சொல்லப்பட்ட வார்த்தை. அல்லாஹ் தாலா எப்படிப்பட்டவன், எந்த தன்மையுடையவன் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப திருக்குரானில் சொல்லப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ரஊஃப் அப்படின்னா இரக்கமுடையவன், ரஹீம் அப்படின்னா நிகரில்லாத அன்புடையவன். எவ்வளவு சிறந்த ஒரு தன்மை பாருங்க. இதனால தான் அல்லாஹ் தாலா திருக்குரானில் திரும்ப திரும்ப ரஊஃபுர் ரஹீம் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் மனிதர்களின் மீது இரக்கமுடையவனுமாக இன்னும் அன்பானவனாக இருக்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இரண்டு வார்த்தைகளை மட்டும் நீங்கள் இன்றைக்கு வியாழக்கிழமை தொடங்கி அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு மக்ரீபுக்கு பிறகும் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஐநூறு முறை ஓதிட்டு ஒரே இருப்பில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்கள் மீது இரக்கம் கொண்டு உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களுடைய துவாக்கள் அனைத்திற்குமே பதில் தருவான். ஏன்னா நம்ம வியாழக்கிழமை நம்ம ஒரு துவாவை நம்ம கேட்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு துவா கபூலாகக்கூடிய ஒரு நேரம். அதுவும் மக்ரீபுடைய நேரம் அப்படிங்கிறது நமக்கு அன்றாடம் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நேரம். அந்த நேரத்தில் திருக்குரானில் திரும்ப திரும்ப அல்லாஹ் தாலா தன்னுடைய தன்மையை விவரிக்கக்கூடிய மிகச்சிறந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது நிச்சயமாக இது எல்லாமே சேர்ந்து நமக்கு வெகு விரைவாக நம்முடைய துவாக்கள் நமக்கு கபூலாகும். அதுவும் இந்த ரஹீம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நம்முடைய விதியில் இல்லாத ஒன்றை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் நீங்கள் ஐநூறு முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை கேளுங்க. உங்களுடைய விதியில் இல்லாத ஒன்றை நீங்கள் கேட்டால் கூட அல்லாஹ் தாலா உங்கள் மீது கருணை கொண்டு அதை உங்களுக்கு கொடுத்துருவான். இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரு தான். என்னுடைய துவா கபூல் ஆகிருச்சு அப்படின்னு அனைவருமே சொல்லக்கூடிய வகையில் இது அற்புதமாக பலன் கொடுக்கக்கூடிய திக்ரு தான். மிக இலகுவான திக்ரு தான். ஆனால் நிச்சயமாக இதனுடைய சிறப்பு இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கிடைக்குது. இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு முஃமினுக்கும் அல்லாஹ் கருணை காட்டுவான், அவங்க மீது தனிப்பட்ட அன்பு செலுத்துவான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்க. இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவரும் சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா இந்த ஒரு வாரத்தில் என்னுடைய வாழ்க்கையை மிகச் சிறப்பாக்கிட்டான், சீர்படுத்திட்டான், இன்னும் என்னுடைய துவாக்களை கபூல் செஞ்சுட்டான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான திக்கரை நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் ஓதலாம். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்பீங்க, இந்த திக்கரை நாங்கள் ஓதலாமா அப்படின்னு. கண்டிப்பாக ஓதலாம். மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்புகளை நீங்கள் பார்க்க முடியும்.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அல்லாஹ்வினுடைய தன்மையை மிக அழகாக புகழக்கூடிய இந்த அற்புதமான திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து துஆக்களுக்கும் பதிலை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.